என் பெயர் முத்து. நான் கோயம்புத்தூரில் ஒரு கிராமத்தில் வசித்து வருகிறேன். அழகான இரு மகள்கள் எனக்கு இருக்கிறார்கள். என் மனைவி ஒரு பள்ளியில் ஆசிரியராக வேலை செய்கிறார். நூல் கம்பெனி வைத்துள்ளேன். எங்களது வீடு சிறிய ஓட்டு வீடுதான். ஆனால் நாங்கள் அதில் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். என் மனைவிக்கு நிறைய தோழிகள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் என்னை முத்து அண்ணா என்று அன்புடன் அழைப்பார்கள். எனக்கும் தங்கைகள் இல்லாததால் அவர்களை நான் தங்கையாகவே நினைத்து அவர்களுடன் அன்பாக பழகி வந்தேன். எங்கள் வீட்டின் அருகில் நிறைய வீடுகள் வாடகைக்கு விடப்பட்டிருந்தன. அதில் ஒரு வீட்டில் புதிதாக ஒரு குடும்பம் குடி வந்தது. என் மனைவி புதிதாக குடி வந்தவர்கள் என்று அவர்களுடன் நட்பு வைத்துக் கொள்ள ஆசைப்பட்டு அவர்கள் வீட்டிற்கு சென்றாள். ஆனால் அங்கு வீட்டு கதவுகள் அடைக்கப்பட்டு இருந்தது. வெகு நேரமாக தட்டியும் யாரும் திறக்காததால் என் மனைவி வீட்டிற்கு திரும்பிவிட்டாள். நான் அவளிடம், ஏன் ராதா சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டதற்கு என்னிடம் அவள் கூறினாள், நான் பக்கத்து வீட்டுக்காரர்களுடன் நட்பு வைத்துக் கொள்ள ஆசைப்பட்டேன். அவர்கள் வீட்டிற்கு சென்றேன். ஆனால் அவர்கள் வீடு சாத்தியிருந்தது. நான் வெகு நேரமாக தட்டியும் கதவுகள் திறக்கவில்லை என்று என்னிடம் கூறினார். உடனே நான் அவளிடம், அவர்கள் வெளியில் ஏதும் சென்றிருப்பார்கள் என்று நான் கூறினேன். அதற்கு அவள், இல்லை மாமா, அவர்கள் வீட்டிற்குள் தான் இருக்கிறார்கள். நான் அந்த பெண்ணை பார்த்தேன். அவள் வீட்டு வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருந்தாள். அருகில் நின்று பார்த்து கொண்டுதான் இருந்தேன். கதவுகளை தட்டியும் ஜன்னல் அருகில் சென்று சத்தம் போட்டும் அந்த பெண் என்னை கண்டுகொள்ளவில்லை. அது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது மாமா என்று கூறினாள். என் மனைவி வருத்தப்பட்டதை என்னால் பார்க்க முடியவில்லை. அதனால் நான் அவளுக்கு ஆறுதல் கூறினேன். விடு ராதா, சில பேர் இப்படிதான். அவர்கள் சிட்டியில் இருந்து வந்திருக்கிறார்கள், அதனால்தான் அவர்கள் பணத்திமிரை காட்டுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு நான் எனது கம்பெனிக்கு சென்றேன். அன்று விடுமுறை என்பதால் ராதா வீட்டில் குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். மறுநாள் அவள் பள்ளிக்கு செல்ல தயாரானால் நானும் கம்பெனிக்கு செல்ல தயாரானேன். போகும் வழியில் பிள்ளைகளை பள்ளியில் விட்டுவிட்டு தான் போவேன். அதனால் பிள்ளைகளுக்காக நான் காத்திருந்தேன். அப்பொழுது பக்கத்து வீட்டு பெண் வெளியே வந்தால் அவள் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாகவும் அம்சமாகவும் இருந்தாள். அவளுடன் ஒரு இளைஞன் வெளியே வந்தான். அவனும் பார்ப்பதற்கு அழகாக இருந்தான். இவர்களின் ஜோடி பொருத்தம் அழகாக இருக்கிறதே என்று நினைத்து கொண்டேன். பிறகு அவர்கள் இருவரும் அவர்களது இரு சக்கர வாகனத்தில் ஏறி எங்கேயோ சென்றார்கள். அந்த வீட்டிலிருந்து ஒரு வயதானவர் வெளியே வந்தார். நான் நினைத்தேன் அவர் அந்த பெண்ணின் மாமனார் என்று. பிறகு அவர் அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு உள்ளே சென்றார். வயதானவர் தனியாக இருக்கிறாரே என்று நினைத்து நான் அவரிடம் பேச முயற்சி செய்தேன்.
ஆனால் அவர் நாம் பேசினால் பேசுவாரோ பேச மாட்டாரோ என்ற ஒரு எண்ணத்தில் அவரை கூப்பிடாமல் அமைதியாக நின்றுவிட்டேன். பிறகு கம்பெனிக்கு சென்று என் வேலைகளை பார்க்க தொடங்கினேன். இன்று கம்பெனியில் மிகவும் வேலை அதிகம் என்பதால் நான் இரவு வருவதற்கு வெகு நேரம் ஆகும் என்று என் மனைவிக்கு தொலைபேசியின் மூலம் தெரிவித்தேன். அவளும் சரி என்று சொல்லிவிட்டாள். அவள் என்னிடம் அவள் தோழிகளுடன் பக்கத்தில் இருக்கும் கோயில் திருவிழாவிற்கு செல்வதாக சொல்லியிருந்தால் உடனே நான் சரி என்று கூறினேன். என் வேலைகளை முடித்துவிட்டு வருவதற்குள் என் மனைவி வீட்டிற்கு வந்து விடுவாள் என்று நினைத்து சொன்னேன். ஆனால் நான் வீட்டில் சென்று வெகு நேரமாகியும் என் மனைவி வரவில்லை. அதனால் நான் என் வீட்டில் திண்ணையில் அமர்ந்திருந்தேன். வீட்டில் ஆட்கள் இல்லாததால் என் மனைவி விளக்குகள் எல்லாம் அணைத்து விட்டு சென்றிருந்தார். வெளியே எரிந்து கொண்டிருந்த மின் விளக்கை கூட அணைத்து விட்டு சென்றிருந்தாள். அதனால் நான் இருட்டில் உட்கார்ந்திருந்தேன். நான் உட்கார்ந்திருப்பது யாருக்கும் தெரியாது. அந்த அளவிற்கு இருட்டாக இருந்தது அன்று இரவு. பக்கத்து வீட்டில் மின் விளக்கு எரிந்து கொண்டே இருந்தது. மணி பதினொன்றாகியும் இவர்கள் தூங்கவில்லையோ என்று நினைத்தேன். சரி, புதிதாக திருமணமான ஜோடிகளாக இருப்பதனால் தூங்குவதற்கு நேரமாகுமோ என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டு சிரித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு சொகுசு கார் அங்கே வந்தது. நான் யாராக இருக்கும் என்று பார்த்து கொண்டிருந்தேன். அந்த கார் நேராக வந்து பக்கத்து வீட்டில் நின்றது. அப்பொழுது புதிதாக திருமணமான அந்த பெண்ணும் வேறு ஒரு ஆணும் அந்த காரில் ஏறி சென்றார்கள். காலையில் தான் அந்த பெண் அவள் கணவனுடன் சென்றாள். இவன் யார், இவன் புதிதாக என்று நினைத்து கொண்டிருந்தேன். அப்பொழுதே அந்த கார் அங்கிருந்து சென்று விட்டது. பிறகு என் மனைவி வந்தால் என்னை மன்னித்து விடுங்கள், வருவதற்கு வெகு நேரம் ஆகிவிட்டது. நீங்கள் எவ்வளவு நேரமாக காத்திருக்கிறீர்கள், எனக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுத்திருக்கலாமே என்று என்னிடம் கேட்டாள். அதற்கு நான் பரவாயில்லை, குடும்பத்திற்காக உழைப்பவள் தானே, ஒரு நாள் வெளியே சென்று உன் நேரத்தை செலவிடுவதனால் ஒன்றும் பிரச்சனையாகாது என் தங்கமே என்று கூறிக்கொண்டு அவளை கட்டி அணைக்க முயன்றேன். உடனே அவள் என் கைகளை தட்டிவிட்டு, என்ன இது குழந்தைகள் முன் என்று கூறினார். என் பிள்ளைகளோ குறும்புத்தனமாக சிரித்துக் கொண்டிருந்தார்கள். பிறகு நான் என் குழந்தைகளை தூக்கிக் கொண்டேன். என் மனைவி வீட்டை திறந்தாள். வீட்டிற்குள் சென்றோம். அவள் வாங்கி வந்திருந்த உணவை எனக்கு கொடுத்தாள். நான் அவளிடம் உணவு மிகவும் அருமையாக இருக்கிறது என்று கூறினேன். அவள் பக்கத்தில் இருக்கும் பாட்டி கடையில் வாங்கினேன் என்று சொன்னார். அந்த பாட்டி உணவை மிகவும் அருமையாக செய்வார்கள். அது மட்டும் இல்லாமல் ஊருக்குள் என்ன நடந்தாலும் கண்டுபிடிப்பவரே அவர்தான். எந்த சந்தேகமாக இருந்தாலும் நாங்கள் சிறுவயதில் கட்டிடம்தான் கேட்டு தெரிந்து கொள்வோம். இவற்றையெல்லாம் நான் என் மனைவியிடம் சொல்லிக் சொல்லிக் கொண்டே உணவு அருந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது நான் என் மனைவியிடம் பக்கத்து வீட்டு பெண்ணை பற்றி கூறினேன். அவள் அவர்கள் உறவுக்காரராக இருக்கலாம், அதனால் அந்த பெண்ணை கூட்டி சென்றிருக்கலாம் என்று கூறினார். நானும் சரி என்று விட்டுவிட்டேன். ஒரு நாள் அதிகாலையில் எனக்கு கம்பெனியில் லோடுகள் ஏற்றுவதற்கான வண்டி வந்து இருக்கிறது என்று சொல்ல நான் வேக வேகமாக காலை நான்கு மணிக்கு எல்லாம் என் கம்பெனிக்கு சென்றேன். அப்பொழுது என் கம்பெனியின் அருகில் ஒரு சொகுசு கார் நின்றது.
அந்த கார் அன்று இரவு நான் பார்த்த அந்த பக்கத்து வீட்டு கார் என்னவாக இருக்கும் என்று நினைத்து கார் அருகே சென்றேன். காருக்குள் அந்த பெண் உறங்கிக் கொண்டிருந்தாள். பக்கத்தில் யாரும் இல்லை. வெகு நேரமாக கார் அருகே நின்று கொண்டிருந்தேன். பிறகு ஒரு ஆள் மட்டும் அங்கு வந்தார். என்ன வேண்டும் உங்களுக்கு, எதற்காக என் கார் அருகில் நிற்கிறீர்கள் என்று கேட்டார். உடனே நான், இல்லை இல்லை, நான் உங்கள் தங்கையின் பக்கத்து வீட்டில் வசிக்கிறேன். நீங்கள் அன்று இரவு வந்தபொழுது நான் உங்கள் காரை கவனித்தேன். இன்று என் கம்பெனியின் அருகில் நிற்கிறது உங்கள் கார். அதனால்தான் நான் என்னவாயிற்று என்று பார்க்க வந்தேன் என்று கூறினேன். உடனே அவர், என் கார் பழுது ஆகிவிட்டது, என் தங்கையை வீட்டிற்கு கொண்டு போய்விடலாம் என்று நினைத்தேன். அதற்குள் என் கார் பழுதாகிவிட்டதால் இங்கேயே நின்று கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். சரி, நான் எனக்கு தெரிந்தவர்களை வர சொல்கிறேன் என்று சொல்லி எனக்கு தெரிந்த கார் சரி செய்பவரை வர சொல்லி காரை சரி செய்ய சொன்னேன். அவரும் காரை சரி செய்துவிட்டு அதற்கான பணத்தை அவரிடம் வாங்கி கொண்டு சென்று விட்டார். என்னிடம் அந்த பெண் பேச ஏதோ முயற்சிக்கிறாள் என்று நினைத்தேன். ஏனென்றால் அவள் என் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். அவள் கண்களில் கண்ணீர் நிறைந்தது. முதலில் நான் எதற்காக உங்கள் தங்கை கண்களில் கண்ணீர் இப்படி நிற்கிறது என்று கேட்டேன். அதற்கு அவர், என் தங்கை என்னை விட்டு பிரிய போகிறாள் அல்லவா, அதனால்தான் அவள் கண் கலங்குகின்றாள் என்று கூறிவிட்டார். நானும் ஒரு அண்ணனை விட்டு தங்கை பிரிவது மிகவும் கொடுமையான விஷயம்தான். என் தங்கை என்னை விட்டு பிரிந்த பொழுது எனக்கு இதே வழிதான் இருந்தது என்று நினைத்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டேன். என் கம்பெனியில் லோடு வண்டிகள் வெகு நேரமாக நிறுத்தி இருந்ததால் நான் என் கம்பெனி வேலையை பார்ப்பதற்காக அங்கிருந்து சென்று விட்டேன். அவரும் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டார். ஆனால் அந்த பெண் பின்னால் இருந்து கண்ணாடி வழியாக என்னையே திரும்பி பார்த்து கொண்டு சென்றாள். எதற்காக இவள் நம்மை இப்படி பார்க்கின்றாள் என்று நினைத்து கொண்டு நானும் உள்ளே சென்று எனது வேலைகளை செய்ய ஆரம்பித்து விட்டேன். லோடு எல்லாம் ஏற்றி முடித்துவிட்டு வருவதற்கு பத்து மணி ஆகிவிட்டது. என் மனைவி எனக்காக சாப்பாடுகள் எல்லாம் செய்து வைத்துவிட்டு அவள் வேலைக்கு சென்று விட்டாள். நான் வந்து வீட்டை திறந்து குளித்துவிட்டு சாப்பிடுவதற்காக அமர்ந்தேன். அப்பொழுது திடீர் என ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. உடனே நான் வெளியில் ஓடி வந்து பார்த்தேன். அப்பொழுது வேறு ஒரு சொகுசு கார் பக்கத்து வீட்டு முன்பு நின்றது. அதில் அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக ஏற்ற முயற்சித்தார்கள். அப்பொழுது அந்த பெண் அழுது கத்தினாள். உடனே நான் அந்த வீட்டின் அருகில் சென்று, எதற்காக உங்கள் மருமகள் இப்படி கத்துகிறாள் என்று அந்த வயதானவரிடம் கேட்டேன். அவர் அதற்கு, எங்கள் வீட்டு விஷயத்தில் நீங்கள் எதற்கு தலையை நுழைக்கிறீர்கள்? இது எங்கள் வீட்டு விஷயம், மரியாதையாக சென்று விடுங்கள் என்று கூறினார். உடனே நான் அந்த பெண்ணை, எதற்காக வலுக்கட்டாயமாக வண்டியில் ஏற்றினீர்கள் என்று சத்தமிட்டேன். அதற்கு உடனே அந்த முதியவர், அவள் என் மனைவியை பார்த்தால் பயப்படுவாள். என் மனைவி அவளை எங்கள் வீட்டிற்கு அழைத்து வரச் சொன்னார். அதனால்தான் நாங்கள் அங்கு செல்கிறோம். அதனால் மட்டுமே அவள் பயப்படுகிறார் என்று கூறினார்கள். ஆனால் எனக்கு இவர்கள் பேசுவது உண்மையாக தெரியவில்லை.
அதனால் அந்த பெண்ணிடம் நான் கேட்டேன், ஏமா தங்கச்சி, இவங்க சொல்றது உண்மையா? நீ உண்மையிலேயே அவங்க மனைவிக்கு தான் பயப்படுறியா என்று நான் கேட்டேன். ஆனால் அவள் எந்த பதிலும் கூறவில்லை. அழுது கொண்டே நின்று கொண்டிருந்தாள். நான் உன்னிடம்தான் கேட்கின்றேன், வாயை திறந்து பதில் சொல் என்று கேட்டேன். ஆனால் அவள் மேலும் அழுது கொண்டு மட்டுமே இருந்தாள். இதனால் அங்கிருந்து அவளது கணவனும் மாமனாரும் மற்றும் அந்த சொகுசு காரில் வந்த இருவரும் என்னை அங்கிருந்து போகச் சொல்லி திட்டினார்கள். அந்த பெண்ணும் எதுவும் பேசாததால் அவர்கள் சொல்வது உண்மையாக இருக்குமோ என்று நினைத்து நான் அங்கிருந்து சென்று விட்டேன். ஆனால் இதை பற்றி யோசித்து எனக்கு அந்த நாள் முழுவதும் ஒரே குழப்பமாகவே ஓடியது. அன்று மாலை என் மனைவி வந்தவுடன் என் மனைவியிடம் எல்லா விஷயத்தையும் கூறினேன். அவள் எதற்காக அழுது கொண்டே இருக்கின்றாள் என்று கேட்டேன். உடனே என் மனைவி, எனக்கு மட்டும் என்ன தெரியும், ஒருவேளை அந்த முதியவர் சொல்வது உண்மையாக இருக்குமோ என்னவோ என்று சொல்லிவிட்டு அவள் சமையலறைக்குள் சென்று விட்டாள். பிறகு என்னை அவர்களை பற்றி யோசித்ததெல்லாம் இருக்கட்டும், நம்மை பற்றி யோசியுங்கள். இரண்டு நாட்களில் எனக்கு கோடை விடுமுறை வருகிறது. நானும் குழந்தைகளும் வீட்டில் தான் இருப்போம். விடுமுறையில் என் அம்மா வீட்டிற்கு செல்லட்டுமா என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தார். என் மனைவி கூறியது எதுவுமே என் காதுகளில் ஏறவில்லை. அந்த பெண்ணை பற்றி மட்டுமே என் மனது இயங்கிக் கொண்டிருந்தது. பிறகு அதை விட்டுவிட்டு நான் வேலைகளை எல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். ஒரு மாத காலங்கள் சென்ற பிறகு அந்த வீட்டிற்கு சொகுசு கார்களில் அந்த பெண் செல்வது நின்று சொகுசு கார்களில் இருந்து வருபவர்கள் எல்லாம் அவர்கள் வீட்டுக்கு செல்ல ஆரம்பித்தார்கள். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு சொகுசு கார் என்று புதிது புதிதாக கார் வந்தது. எனக்கு மிகவும் சந்தேகம் அதிகமானது. ஒரு நாளைக்கு ஒரு சொகுசு கார் என்றாலும் அந்த வீட்டில் உள்ளவர்கள் மிகவும் பணக்காரர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது வீடு பங்களா என்று வசதியான வாழ்க்கைதானே வாழ வேண்டும். ஏதற்காக இந்த வாடகை வீட்டில் குடியிருக்கிறார் என்று மிகவும் குழப்பமாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் அந்த பெண் வெளியிலே வருவதில்லை. இது எனக்கு மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஒரு நாள் நான் எனது இருசக்கர வாகனத்தில் என் கம்பெனிக்கு செல்ல தயாரானேன். அப்பொழுது அந்த வீட்டை கடக்கும் பொழுது அந்த பெண் ஜன்னல் அருகில் இருந்து ஒரு காகிதத்தை தூக்கி என் மேல் போட்டாள். உடனே நான் என் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு அந்த காகிதத்தை எடுத்தேன். அவள் கைகளை எடுத்து கும்பிட்டு அவள் கண்களில் கண்ணீரை வர வைத்தாள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. எதற்காக இந்த பெண் நான் பார்க்கும் பொழுதெல்லாம் அழுது கொண்டே இருக்கின்றாள் என்று நினைத்து அந்த காகிதத்தை பிரித்து படித்தேன். அதில் அண்ணா என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்றும் அம்மா அப்பாவையும் காப்பாற்ற வேண்டும் என்றும் மட்டுமே எழுதியிருந்தது. அப்பொழுது எனக்கு தெரிந்துவிட்டது அந்த பெண் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கின்றாள் என்று. பிறகு நான் என் மனைவியிடம் அவள் தோழிகளை எல்லாம் அழைத்து வரச் சொன்னேன். அவளும் எதற்கென்று கேட்டாள். பிறகு நடந்த விஷயத்தை எல்லாம் சொன்னேன். கேட்டவுடனே அவள் உடனே அவர்களை வர சொல்கிறேன் என்று.
பள்ளி தோழிகளையும் தெருவில் இருக்கும் அக்கம் பக்கத்தினர் மற்றும் தோழிகளையும் அழைத்து வந்தாள். என் மனைவி மிகவும் குறும்புக்காரி, எல்லோரிடமும் நன்றாக பேசுவாள். இதனால் அவளுக்கு தோழிகள் அதிகமாகவே இருந்தார்கள். ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தார்கள். அவர்களிடம் இந்த மாதிரி அந்த பெண் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கின்றாள் என்று கூறினேன். அதற்கு உடனே அவர்கள் எல்லாம் என்னை காவலர்களிடம் சொல்ல வேண்டியதுதானே, காவல் நிலையம் செல்ல வேண்டியதுதானே என்று கூறினார்கள். ஆனால் அந்த பெண் கடிதத்தில் காவலர்களிடம் செல்ல வேண்டாம், காவலர்கள் இவர்களுக்கு துணையாக இருக்கிறார்கள் என்று எழுதியிருந்தால் என்று கூறினேன். உடனே அவர்கள் அதை எல்லாம் கேட்டுவிட்டு, சரி நாங்கள் உதவி செய்கிறோம் என்று சொல்லி அந்த வீட்டிற்கு சென்றார்கள். அங்கு சென்று கதவை தட்டினார்கள். யாரும் திறக்கவில்லை. ஆனால் என் மனைவி கொஞ்சம் கூட பயப்படாமல் அந்த கதவை உடைத்தாள். உள்ளே எல்லோரும் சென்றார்கள். சென்று எல்லோருக்கும் அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த வீடு முழுவதும் வெறும் ஆபாசமான படங்கள் மாட்டியிருந்தன. அவற்றையெல்லாம் அந்த பெண்கள் அடித்து உடைத்தனர். பின்பு தொலைக்காட்சியில் கூட ஆபாசமான படமே ஓடிக்கொண்டிருந்தது. அதையும் அந்த பெண் அடித்து உடைத்தார்கள். அந்த கிழவன் யார் நீங்கள் என்று கத்தி கொண்டே அவன் அறையில் இருந்து வெளியே வந்தான். அப்பொழுது அங்கு இருந்த பெண்கள் அவனை அடித்து கீழே தள்ளிவிட்டார்கள். அந்த பெண் எங்கே என்று கேட்டார்கள். அவளை ஒரு அறையில் அடைத்து வைத்திருக்கிறதாக அவன் கூறினான். அங்கு சென்று பார்த்த பொழுது அங்கு சென்ற பெண்கள் எல்லோர் கண்களிலும் கண்ணீர் மட்டுமே நிறைந்திருந்தது. அந்த பெண் உடலில் துணி இல்லாமல் கட்டிலில் இரு கைகளும் கட்டியபடி, இரு கால்களும் கட்டியபடி, வாயில் துணி வைத்து அடைக்கப்பட்டு இருந்தால் அதை பார்த்த பெண்களுக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் அருகில் இருந்த ஆடையை எடுத்து அவள் மேல் போட்டு அங்கு இருந்த கத்தியின் மூலம் அவள் கை கட்டு கால் கட்டுகளை அவிழ்த்து விட்டார்கள். பிறகு அவளிடம் பேச முயற்சி செய்தார்கள். ஆனால் அவள் அப்பொழுதும் பேசவில்லை. எதற்காக பேசாமல் இருக்கின்றாள் என்று யோசித்தார்கள். அப்பொழுதுதான் அவள் ஒரு வாய் பேச முடியாத, அவள் காது கேட்க முடியாது என்ற ஒரு உண்மையை சொன்னால் அவள் ஊமை என்று அவளால் எழுதி மட்டும்தான் காட்ட முடியும் என்று அவள் அவர்களிடம் ஏதோ சொல்ல முயற்சி செய்கிறாள் என்று தெரிந்து கொண்ட பெண்கள் ஒரு பேப்பரையும் பேனாவையும் அவளிடம் கொடுத்தார்கள். அவள் அதில் எழுதியது என் நெஞ்சை ரணமாக்கியது. அவள் ஒரு ஆசிரியர் மூலமாக தான் பள்ளி படிப்பை முடித்திருக்கிறாள். அதே ஆசிரியர் உதவியுடன் கல்லூரி படிப்பையும் முடிக்க தயாரானாள். இதனால் அந்த ஆசிரியருக்காக இவள் அவள் வீட்டின் அருகில் இருந்த பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்திருக்கிறாள். அப்பொழுது அங்கு வந்து முதியவர் மயங்கி கீழே விழுந்திருக்கிறார். அதை பார்த்த இவள் அவள் பள்ளி பையில் உள்ள தண்ணீரை அவருக்கு கொடுத்து உதவி செய்ய சென்றிருக்கிறார். அப்பொழுது திடீரென்று பின்னால் இருந்து யாரோ அவளை அடித்து மயக்கம் வர செய்திருக்கிறார்கள். அவள் அங்கேயே மயங்கிவிட்டாள்.
பிறகு கண் விழித்து பார்த்தபொழுது அவள் கைகள் கட்டப்பட்ட நிலையில் உடல்களில் ஆடை இல்லாமல் அருகில் ஒரு ஆணுடன் ஒரு அறையில் இருப்பது தெரிய வந்தது. அவள் வாய் பேச முடியாதவள் என்பதால் கத்தி அழுது இருக்கிறாள். இதை பார்த்த அந்த முதியவர் அவளிடத்தில் வந்து, உன்னை கடத்தி வந்து விட்டேன். நான் கை காட்டும் ஆண்களுடன் எல்லாம் நீ சென்று நான் காட்டும் படங்களில் வரும் காட்சிகளில் இருக்கும் பெண்களைப் போல் இருக்க வேண்டும் என்று அந்த பெண்ணிடம் சொல்லி இருக்கிறார்கள். முதலில் அந்த பெண் அதற்கு முடியாது என்று செய்கை செய்திருக்கிறார். இதனால் கோபமடைந்த அந்த கிழவன் அவளை அடித்து சித்திரவதை செய்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவள் புகைப்படங்களை எல்லாம் விற்று விடுவேன் என்று அவளுக்கு மிரட்டல் விடுத்திருக்கிறான். இதனால் பயந்து போன அந்த பெண் இவர்கள் கை காட்டும் இடங்களுக்கெல்லாம் சென்றிருக்கிறார். தன் அப்பா அம்மா தன்னை காப்பாற்றி விடுவார்கள் என்று நம்பிக்கையில் இருந்திருக்கின்றார். ஆனால் இவர்கள் அப்பா அம்மாவையும் இவர்கள் இந்த புகைப்படங்களை காட்டி வாயடைக்க வைத்திருக்கிறார்கள். தன் பெண்ணின் வாழ்க்கையில் வீணாகிவிடும் என்ற பயத்தில் அவர்கள் அப்பா அம்மா இருக்கும் இடம் தெரிந்தும் வர முடியாத சூழ்நிலையில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும், இப்பொழுது வரும் ஆண்கள் அவளிடம் கடுமையான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்கிறார்கள் என்றும் அந்த கடிதத்தில் எழுதியிருந்தால், இதை என் மனைவி என்னிடம் கொடுத்த பொழுது என் நெஞ்சம் உடைந்து போனது. அவள் பார்த்த முதல் நாளையே அவள் எனது தங்கையாக ஏற்றுக்கொண்டேன். இதனால் அவர்களை சும்மா விடக்கூடாது என்று திட்டம் தீட்டி அந்த பெண்ணை மட்டும் அங்கிருந்து அழைத்து சென்று விட்டோம். அந்த கிழவனை அந்த வீட்டிலேயே வைத்து சமாதி கட்ட முடிவு செய்தோம். இதனால் வீட்டில் இருக்கும் சிலிண்டரை திறந்துவிட்டு வீட்டில் அனைத்து மின்விளக்குகளையும் எரிய விட்டு விட்டோம். நாங்கள் திட்டம் தீட்டியது போலவே அந்த வீடு வெடித்து சிதறி அந்த கிழவன் இறந்து போனால், ஆனால் இந்த பெண் எங்கு சென்றாலும் இவளை தொட்ட கள்வர்கள் எல்லோரும் இவளிடம் மறுபடியும் தவறாக நடந்து கொள்வார்கள் என்ற எண்ணம் எனக்கு தோன்றியது. இதனால் அவளை நாங்கள் எங்கு அனுப்பினாலும் அவளுக்கு தான் பிரச்சனை என்று முடிவு செய்தோம். அவள் எங்கள் வீட்டிலேயே நாங்கள் தங்க வைத்துக் கொண்டோம். அவளை வெளியில் செல்ல விடாமல் எல்லா வேலைகளையும் நானும் என் மனைவியும் செய்தோம். ஏனென்றால் நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது என் தங்கை மூச்சு திணறல் காரணமாக இறந்துவிட்டாள். இதனால் அடிக்கடி எனக்கு என் தங்கையின் நினைவு வரும். எனக்கு என் மகள் பிறந்த பொழுது கூட என் தங்கை நினைவுகள் வந்தது. இதனால் அவளை என் தங்கையாக ஏற்றுக்கொண்டு என்னுடனே வைத்துக் கொண்டேன். என் மனைவியும் அவளை நன்றாக பார்த்து கொண்டாள். ஆனால் அவள் பெற்றோருக்கு எப்படியாவது தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று அவர்கள் பெற்றோருக்கும் தகவல் தெரிவித்தோம். அவர்கள் எங்கள் பிள்ளை வெளியூருக்கு சென்றிருக்கிறாள் என்று அக்கம் பக்கத்தில் சொல்லியிருக்கின்றோம். அதனால் கவலை இல்லை, அவள் அங்கேயே இருக்கட்டும் என்று கூறியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அவள் படிக்க வேண்டிய மிச்சம் இருக்கும் கல்லூரி படிப்பையும் என் மனைவி அவள் கல்லூரி தோழிகள் மூலம் அவள் மேல் படிப்புக்கு உதவி செய்தால் எங்கள் வீட்டிலிருந்தே அவள் கல்லூரி படிப்பையும் முடித்தாள். மூன்று ஆண்டுகள் எப்படி சென்றது என்றே தெரியவில்லை. என் குழந்தைகளும் வளர்ந்து விட்டார்கள். எங்களுக்கு வீடு பத்தவில்லை.
அதனால் நாங்கள் பெரிய வீட்டிற்கு செல்லலாம் என்று இருந்தோம். அப்பொழுது அந்த பெண் அவள் அம்மா அப்பாவிடமே சென்று விடுகிறேன் என்று கேட்டுக்கொண்டால், இதனால் நாங்கள் அம்மா அப்பாவிடமே அவளை ஒப்படைத்தோம். அவளை என்னதான் நான் பத்திரமாக வடிந்திருந்தாலும் என் தங்கை என்னை விட்டு செல்வதை என்னால் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வேறு வழியில்லாமல், மனம் இல்லாமல் அவளை அவள் வீட்டிற்கு அனுப்பி வைத்தேன். இப்பொழுது அவள் நன்றாக வாழ்ந்து வருகிறாள். எந்த ஒரு குறையும் பிரச்சனையும் இல்லாமல் அவள் அம்மா அப்பாவுடன் வேறு ஊருக்கு சென்று நன்றாக வாழ்ந்து வருகின்றார் என்று கேள்விப்பட்டு சந்தோஷமாக நானும் வாழ்கிறேன்.